Welcome to J S Diary Treasure. நல்லா சூப்பராக ரெஸ்ட் எடுத்துகிட்டு the next day எங்கெங்கெல்லாம் போகணுன்னு சொல்லிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாமா? மார்னிங் குளிச்சு ரெடி ஆயாச்சு. அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வரலான்னு பார்த்தா Paakashala hotel இருந்தது. சூப்பராக அங்கே போயிட்டு மார்னிங்னால யாருமே வரல, நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் போனோம். அழகாக Paakashala ஹோட்டலை போய் பார்த்துட்டு சூப்பராக அங்கே வந்து செம்ம ஸ்ட்ராங்காக ஒரு ஃபில்டர் காஃபி ஒன்று குடித்தாச்சு. நான், மாமா, இவர், அஸ்வந்த் நாலு பேரும் தான் போனோம். சூப்பராக குடிச்சிட்டு அம்மாவுக்கும் மாமியும் ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் பார்சல் வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு நம்மளோட ஹோட்டலுக்கு ஒரு பை பாய், நாங்கள் கிளம்புறோம் குபேரா லாட்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைய ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சூப்பராக வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முருதேஸ்வர் நைட்டில் மட்டும்தான் பார்த்தோம். இன்னும் கொஞ்சம் பிளேசஸ் வந்து அங்கே பார்க்கல அந்த கோவிலுக்குள்ளேயே. ஸோ அதனால் வந்து அழகாக போய் முருதேஸ்வர் கோவிலுக்கு தான் போனோம். எல்லாத்தையும் பேக் பண்ணி திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டோம். எனக்கு இன்றைக்கி ஈவினிங் வந்து எங்களுக்கு பஸ்ஸு பெங்களூருக்கு. ஸோ வந்து முருதேஸ்வர் பார்த்தோம். மார்னிங் பார்த்து எவ்வளோ சூப்பராக பாருங்கள். நல்ல ஒரு ப்ளசன்ட் மார்னிங்கில் அவராக அழகாக வந்து தரிசனம் சூப்பராக பண்ணோம். செம சூப்பராக இருந்தார். நல்லா அழகாக வந்து பீச், அலைக்கடல், அப்படியே ஒரு காற்று, மேலர் கோபுரம் எல்லாமே வந்து மார்னிங் டைமில் பார்க்கும்போது ரொம்ப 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 சூப்பராக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு ஸ்டெப்ஸ் ஏறி அழகாக வந்து மேலே அவரை கிட்டையே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக போனோம். போகும்போதே சூப்பராக பாருங்கள், சிவலிங்கத்தை ஏந்தபடி இவர் இருக்கார். ரொம்ப அழகாக இருந்தது. மார்னிங் பீச்சை ஃபுல்லாக கவர் பண்ணலாம். சூப்பராக மேலேயே பார்த்தீங்கன்னா நந்தி பகவான் அழகாக இருக்கார். ஸோ அவரையும் ஒரு சலாம் அப்படின்னு போட்டுட்டு நல்ல அழகாக நந்தி, அந்த கோபுரம், பீச், அப்புறம் நம்ம அழகாக முருதேஸ்வர் சூப்பராக இருந்தார். அழகாத்தையும் எல்லாத்தையும் ரசிச்சுட்டு நல்லா சூப்பராக பார்த்தீங்கன்னா அழகாக பார்த்தோம். மார்னிங்கே எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அந்த பீச்சு ஸ்கையை பார்க்கும்போதே வந்து உண்மையாகவே அதுவும் மேலேருந்து பார்க்கும்போது சூப்பராக இருந்துட்டு, ஐயோ நாங்கள் இதெல்லாம் மிஸ் பண்ணியிருப்போம் இன்றைக்கி பார்க்கல அப்படின்னா. எங்களுக்கு அந்த கார் அண்ணா டிரைவர் அவர் தான் வந்து நீங்கள் அதை பார்த்துட்டு மார்னிங் கண்டிப்பாக நம்ம வந்து முருதேஸ்வர் டெம்பிளை வந்து நம்ம போய் பார்க்கலாம், நீங்கள் வந்து இதெல்லாம் மிக்ஸ் பண்ணாமல் கண்டிப்பாக பார்க்கணும்னு சொல்லிட்டு அவர் தான் சஜஸ்ட் பண்ணார். சூப்பராக இருந்தது. அந்த கோவிலே பார்த்திங்கன்னா அவ்வளோ க்ளீன்லினஸ்ங்க, மெயினாக அதுதாங்க. செம்ம சூப்பராக இருந்தார் பார்க்குறதுக்கே வந்து உண்மையாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து ரெண்டு கண்ணு பத்தாது. அழகாக அந்த கல்லில் வந்து மிருதேஸ்வரோட ஸ்டாச்சுவை வந்து வச்சுருக்காங்க. இந்த இடத்துல வந்து தேர் ஓட்டுறது அந்த மாதிரி இல்லாமல் அழகாக வச்சுருக்காங்க. ஸோ என்னென்ன சுவாமிகளெல்லாம் பார்க்கணுமோ எல்லாரையும் அழகாக வந்து பார்த்தோம். சூப்பராக அந்த அப்படியே ஒரு ரவுண்டு சுற்றிட்டு அப்படியே பீச், அப்படியே ஒரு காற்று, செம சூப்பராக. அப்போ தான் மார்னிங் வந்து சன்ரைஸ் ஆச்சு. அது எல்லாமே பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. மைண்டுக்கே ஒரு ப்ளசன்ட்னஸ் வந்தது. அவ்வளோ சூப்பராக இருந்தது. அந்த கடலே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. சூப்பராக பார்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு எட்டு பார்த்துக்கிட்டோம். பார்த்துட்டு மிருதேஸ்வர் கிட்ட அழகாக நின்றுட்டு ஃபேமிலி ஃபோட்டோஸும் எடுத்துக்கிட்டோம். அங்கே கீழே வந்து கொஞ்சம் ஸ்டாச்சூஸ் இதெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த அந்த ஃபோட்டோஸில் எனக்கு நைட் எங்களால் வாங்க முடியல. ஸோ சூப்பராக பார்த்தீங்கன்னா அதையும் எடுத்துக்கிட்டோம். அழகாக ஃபேமிலியோ போயிட்டு நல்ல ஒரு ப்ளசன்ட் எங்களுக்கு திருப்பி உங்களுக்கு பிடிச்சிருக்கா, ரெண்டு வாட்டி என்னோடய தரிசனத்தை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு முருதேஸ்வர் அவரே வந்து எங்களை கூப்பிடுற மாதிரி இருந்தது. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா அழகாக வந்து சனி பகவானோட கோவிலும் இருக்குது. ஸோ சனீஸ்வரனும் நல்லா ப்ரே பண்ணிட்டோம். எல்லாத்தையும் ப்ரே பண்ணிவிட்டு அழகாக போய் திருப்பி வந்து பாக்ஷாலையாலேயே போயிட்டு சூப்பராக வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம். போடுறா அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங்கே சுட சுட இட்லி, சாம்பார், சட்னி சாப்பிட்டோம். பொங்கல் பாருங்கள், இங்கே கர்நாடகாவில் டிஃப்ரெண்ட்டாக காயெலாம் போட்டு பண்ணியிருந்தாங்க. பெண்ணே மசாலா தோசை சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் பூரி வந்து அப்படியே புசு புசுன்னு என்ன சாப்பிடு என்ன சாப்பிடு அந்த மாதிரி கூப்பிடுற மாதிரி இருந்தது. சூப்பராக அதையும் சாப்பிட்டோம். அப்புறம் கிச்சடியும் சாப்பிட்டோம். சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் எங்கெங்கெல்லாம் போகணும்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். Take care, bye.